செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஆப்ரேஷன் சீமான், அமித்ஷா அதிரடி, என்டிஏ கூட்டணியில் வருகின்றார் சீமான், தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் பொறந்தாச்சு. அதைவிட சீமானுடனே எப்போதும் இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி இந்த ஆப்ரேஷன் சீமான் தொடர்பாக என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்கணுங்க. உண்மையாகவே ஆப்ரேஷன் சீமானா? சீமானை நோக்கி எதற்காக அமித்ஷா ஓடுகின்றார்? அது சாத்தியப்படுமா? எப்படி சாத்தியப்பட வைக்க போறாங்க அப்படின்றத விரிவா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
அதற்காக அவர் கொண்டு வந்திருப்பதுதான் ஆபரேஷன் சீமான். மோடி சீமானை சந்திக்க வைத்து வெற்றி காண்பதுதான் இந்த ஆபரேஷனின் பிரதான திட்டம் என்கிறது பாரதிய ஜனதா மேலிட வட்டாரம்.
இது தினமலர் செய்தி சேனலில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு முன்னணி ஊடகத்திலே இந்த செய்தி வந்திருக்குன்னா இந்த செய்தி தொடர்பாக சீமான் அவர்கள் இன்னும் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. 2026இல் நான் தனித்துதான் நிற்கப் போகின்றேன் என்று சீமான் சொல்லியிருக்கின்றார். அதற்காக 100 வேட்பாளர்களையும் நிறுத்திவிட்டார். ஆனா இன்னும் கூட சீமான என்டிஏ கூட்டணியில் இணைப்பதற்கான வியூகத்தை அமித்ஷா அவர்கள் வகுத்திருக்கின்றாராம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, திமுகவுக்கு எதிரே இருக்கக்கூடிய எந்த வாக்குகளும் சிதறிவிடக்கூடாது. அதனால முடிந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் என்டிஏ கூட்டணியில இணைத்து விட வேண்டும் என்று அமித்ஷா நினைக்கின்றாராம். எடப்பாடி பழனிசாமி இடத்துல மல்லு கட்டுவதே அதற்காகத்தான். நீங்க இவங்க வேணா அவங்க வேணா என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒதுக்குனீங்கன்னா நீங்க 2021 எப்படி படுதோல்வி அடைஞ்சீங்களோ அதே மாதிரி ஒரு தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்து திமுக தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அதற்கு எதிராக அதிமுகவில் ஒவ்வொருத்தரையும் சேர்க்கணும், ஒவ்வொரு ஓட்டையும் சேர்க்கணும். அதனால எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. அதற்காகத்தான் நாங்கள் சொல்றோம், பன்னீர்செல்வத்தை அதிமுகக்குள்ள கொண்டு வருமோ இல்லையோ நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வருகின்றோம். டிடிவி தினகரன் ஆல்ரெடி என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கின்றார். சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் அரசியல்வாதி, ஜெயலலிதாவுக்காகவே தியாக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் என்ற ஒரு பிம்பம் இருக்கிறது. ஜெயலலிதா இறந்து போய்விடலாம், ஆனா அவங்களுடன் இருந்து ஊழல் செய்த குற்றச்சாட்டுல சசிகலா அவர்கள் தான் தண்டனை பெற்றார்கள். அதனால மீண்டும் சசிகலா அவர்கள் களத்துக்கு வந்தால் அதிமுகவுக்கு பெண்கள் வாக்குகள் வரும். சசிகலா விடவ சிறந்த பேச்சாளரோ சிறந்த பிரச்சாரம் செய்கிறவங்களோ யாரும் கிடையாது. திமுகவை இன்னைக்கும் புள்ளி விவரத்துடன் எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா சசிகலா தான். அதனால ஜெயலலிதாவுடன் 32 ஆண்டு காலம் இணைந்திருந்தவங்க ஜெயலலிதா கூடவே சேர்த்து அரசாட்சி செய்திருக்கின்றார்கள். திருமாவளவன் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கின்ற பொழுது அவங்க ஏன் அதிமுக சின்னத்துல போட்டியிடக்கூடாது என்று சொல்லிட்டு திருமாவளவன் கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தினதே வந்து சசிகலா அவர்கள் தான். அதனால ஜெயலலிதா இருக்கின்ற போதே மறைமுகமாக அரசியல் செய்தவங்க, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்தவங்க. அதனால திமுகவை எப்படி எதிர்க்க வேண்டும் என்ற வியூகம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சசிகலா அவர்கள் அதிமுகவுக்கு பலம் தானே கண்டி பலவீனம் கிடையாது. அதிமுக பெண்கள் வாக்கு இழந்திருக்கிறது. திமுக 1000 ரூபாய் கொடுப்பதும் இலவச பேருந்து விட்டதனாலும். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து மீடியாவை வச்சு பிரச்சாரம் செய்கின்றார். ஒவ்வொரு இல்லத்திலும் அண்ணனாக அப்பாவாக மகளிருக்கு 1000 ரூபாயும் இலவச பேருந்து விட்டதனால வீடுகளில் வாழ்கின்றார் என்று சொல்லிவிட்டு அரசு பணத்துல விளம்பரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இதெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஏதோ ஒரு விதத்துல அதிமுகவுக்கு பலம் சேர்க்கிற மாதிரி இருக்கணும். அதனால அவங்களையும் ஒருங்கிணைக்கின்றேன் அப்படின்னு வந்து அமித்ஷா சொல்லுகின்றார். ஆனா எடப்பாடி பழனிசாமி எனக்கு பாஜக வருதோ இல்லையோ எனக்கு விஜயும் சீமானும் இருக்கின்றார்கள் என்று சொல்றாங்க. அதனால தான் அமித்ஷா என்ன சொல்றாரு, விஜய் அவர்கள் எனக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குது என்று தெரிந்து கொள்ளாம அவர் எப்படி வருவாரு? அதனால விஜய் அவர்கள் தன்னை நிரூபிக்க வேண்டும், தனக்கு எவ்வளவு வாக்கு இருக்குது என்று தனித்து நின்றுதான் சோதிப்பார். அதனால அவர் வரமாட்டார் ஐயா. உளவுத்துறை ரிப்போர்ட்டும் அதான் சொல்லுது, எடப்பாடி பழனிசாமி விஜய்க்காக காத்திருக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. ரெண்டாவது, சீமானை நீ என்ன இணைப்பது, நானே இணைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சீமானை என்டிஏ கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சிகளை அமித்ஷா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அது சாத்தியப்படுமா அப்படின்னும் பொழுது தலைவர்கள் வந்து மேடையை பகிர்ந்து கொள்ளுகின்ற போது பிஜேபி எதிர்ப்பானது குறையும். இப்ப எப்படி அண்ணாமலையும் சீமானும் ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டார்கள், எப்படி செங்கோட்டையனும் சீமானும் சாணக்கியா யூடியூப் சேனல்ல மேடையை பகிர்ந்து கொண்டார்கள் ஒரே மேடையில, அந்த மாதிரி RSS சித்தாந்தம் கொண்டவங்க பாஜக ஆதரவாளர்கள் மேடையில சீமானை தொடர்ச்சியாக பங்கெடுக்க செய்வதன் மூலமாகவும் பாஜக முன்னணி தலைவர்கள் சீமானுடன் பங்கெடுத்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற விதத்தில் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்ற பொழுதும் பாஜக எதிர்ப்பு குறையும். அப்படி பாஜக எதிர்ப்பு குறைகின்ற பொழுது திமுக எதிர்ப்பு சீமானிடத்துல இன்னும் கூர்மைப்படும். அதற்கு பிறகு ஒரே எதிரி எனக்கு திமுக தான் என்ற நிலைக்கு சீமானை கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வருகின்ற போது இயல்பாகவே வந்து பாஜக பக்கம் நோக்கி சீமான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுதே பிஜேபி நேரடியாக எதிர்ப்பது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலை பற்றி சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாஜக வளர்ந்திருக்குது அப்படின்னு சில பேர் சொல்றாங்கன்னா அதுக்கு காரணமே அண்ணாமலை தான். தம்பி தான் கடுமையாக உழைத்திருக்கின்றார் என்று சீமான் சொல்லுகின்றார். ஸோ தமிழ்நாட்டில் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டம் போய் அண்ணாமலையால தமிழ்நாட்டில் பாஜகவை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க என்ற விஷயத்தை பாஜக என்னுடைய மானுட எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீமானே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை புகழ்வதும் மோடி அவர்களுடைய தமிழ் பற்றை பற்றி சொல்வதும் ஸோ பாஜக எதிராக சாஃப்ட் கார்னரை எடுத்திருப்பதும் சீமானை உள்ளே கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு அமித்ஷா நினைக்கின்றாராம். அது மட்டும் இல்ல, சீமான் இடத்துல பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் சந்தித்திருப்பதாக ஒரு செய்தியும் வருகிறது. அவங்க சீமானுக்கு ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ரிப்போர்ட் எடுத்துட்டோம், உங்களுக்கு 8% வாக்குகள் இருப்பதாக நீங்க நினைக்கிறீங்க. நம்ம விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்ததுனால உங்களுடைய வாக்கு சதவீதம் என்பது குறைந்திருக்கிறது. 8% உங்களால் தக்க வைக்க முடியாது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியானது வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டே வந்ததுனால தான் தமிழ்நாட்டில் நீங்க தொடர்ச்சியாக செல்வாக்கு பெற்ற நபராக இருக்கிறீங்க. தொண்டர்களும் உங்களை நோக்கி வருகின்றார்கள். ஆனா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்க தனித்து நின்று என்றால் உங்களுடைய வாக்கை பிரதானமாக பிரிக்க போவது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய். அதனால உங்களுடைய வாக்கு சதவீதம் 8லிருந்து 4ஆக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விஜய்க்கு முன்னாடி உங்களுடைய வீராவேசமும் ஆவேச பேச்சும் எடுபடாது, கள தகவல் சொல்லுது. அதனால நீங்க அப்படியே 8% இருப்பது போன்றவே நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் நீங்க யாருடனாவது கூட்டணி வைக்கணும் அப்படின்ற விஷயத்த அமித்ஷா கிட்ட தந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை சீமான இடத்துல காட்டியிருக்கிறாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் நான் பாஜகவுடன் கூட்டணிக்கு வரமாட்டேன் என்பதை தெளிவாக வெளிப்படையா சொல்றாரு. வந்தவங்க கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் பாருங்க, என் காலில் தான் என்னுடைய பயணம், அடுத்தவங்க காலில் நான் பயணப்பட்டேன்னா நான் போய் சேர இடம் போய் சேர மாட்டேன், அதனால தனித்து தான் போட்டிடுவேன் அப்படின்னு சீமான் சொல்லிக்கிட்டு இருக்கின்றாராம் அமித்ஷா அவர்கள் இவ்வளவு பேசிய பிறகும். ஆனா பாஜக என்ன நினைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மோடி அவர்களை சந்தித்தார் என்றால் சீமானுடைய எதிர்ப்பும் கூட்டணி கிடையாது என்ற சொல்லுகின்ற சொல்லும் மாற்றமடையும். அதனால ஒரிசாவில் ஒரு விழாவுக்கு மோடி வருகின்றார். அந்த இடத்துல சீமானையும் நம்ம மோடி அவர்களையும் சந்திக்க வைத்து விட வேண்டும். அதற்காக பஞ்சாபில் இருக்கக்கூடிய முன்னாள் உளவுத்துறை அதிகாரி அலுவாலியா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பயன்படுத்த போதாம். எப்படிப்பா மோடியும் சீமானும் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு கீவேடானது இருக்கிறது. மீனவர் நலன் சார்ந்து மோடி அவர்களை சந்திக்கின்றார் சீமான் அப்படின்னு சொல்ல போறாங்களாம். தொடர்ச்சியாக மீனவர்களை இலங்கை இராணுவமானது கைது செய்கிறது, கொடுமைப்படுத்துகிறது. அதற்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை மீட்பதுதான். அண்ணாமலையும் தெளிவா சொல்லி போட்டாரு. கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக இரு நாட்டு அதிபர்களும் பிரதமர்களும் பேசியிருக்கிறாங்க. அது வெளியுறவு கொள்கை தொடர்பான விஷயமாக இருப்பதனால வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனால் கச்சத்தீவை மீட்கின்ற விஷயமானது பேசப்பட்டிருக்கிறது, விரைவில் மீட்கப்படும் என்று அண்ணாமலை சொல்லியிருப்பதனால இப்ப சீமான் மோடி அவர்களை சந்தித்து கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். தமிழக நலன், தமிழக மீனவர் நலன், தமிழர் பகுதி மீண்டும் தமிழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தான் போய் மோடி அவர்களை சந்தித்தார் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர் பிரச்சனையை அடிப்படையாக வைத்து மோடியும் சீமானும் சந்திக்க வைத்து விட வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். இப்ப சீமான் சந்தித்தாரப்பா, என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்கு மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டாகணும். மீட்க முடியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது உங்க எல்லாருக்கும் தெரியும், டிஃபென்ஸ் செய்திகளை பேசக்கூடிய மேஜர் மதன்குமார் அவர்கள் என்ன சொல்றார் தெரியுமா? மோடி அவர்கள் இன்னும் 24 மாதத்துக்குள்ளாக கச்சத்தீவை மீட்க போறார், அதனால கச்சத்தீவு தமிழகத்துக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருப்பதனால ஏற்கனவே கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக பாஜக தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற போது சீமான் கோரிக்கை வைக்கவும் கச்சத்தீவு மீட்கப்பட்டது. ஸோ கச்சத்தீவை மீட்டதனால நான் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து கை கோர்ப்பாரு. மொத்தத்துல 2026 இதெல்லாம் நடக்குமா என்று கேட்கின்ற போது சீமானுடனே இருந்து சீமானுக்காக அரசியல் செய்யக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, சீமான் அவர்களை என்டிஏ கூட்டணிக்கு கூட்டின்னு வர்றதே வந்து 2029 தேர்தலுக்கு தான். ஏன்னா பாஜகவுக்கு 2029 தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது கொள்கை ரீதியாக முடிவெடுப்பதற்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர வேண்டும். இப்போது எப்படி பெரும்பான்மை இல்லாம மத்தியில் ஆட்சி செய்கின்றார்களோ அது போன்று மத்தியில பெரும்பான்மை இல்லாம ஆட்சி செய்ய முடியாது. அதனால 2029 தேர்தலில் அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற வேண்டும். அதற்காக பல மாநிலங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரிதான் தமிழகத்திலும் 2029 பாஜக சீமான் அதிமுக கூட்டணி உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாடுல தான் ஆபரேஷன் சீமான் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்த மாதிரி தான். 2026 இப்போது இருக்கின்ற பலத்துடன் அதிமுக சேர்ந்தாங்கன்னா நிச்சயமா திமுகவை வீழ்த்தி விடலாம். திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்கே கிடையாது. பல கட்சிகள் ஒன்றாக இருப்பதனால பெரிய கூட்டணி என்ற பலம், ஒரு இமேஜ் இருக்கிறது, அவ்வளவுதானே என்று அவங்களுக்கெல்லாம் வாக்கு கிடையாது. திமுகவுக்கு மட்டும்தான் வாக்கு. திமுக இணை பிரியாம காப்பாற்றி வந்த கூட்டணி கட்சிகளை எடுத்து முழுங்கிடுச்சு. ஸோ சுவீகரம் பண்ணதுனால, தனித்து இயங்காததுனால, மக்கள் பிரச்சனையை திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் பேசாததுனால தமிழக மக்கள் திமுக கூட்டணி கட்சிகளை மறந்தே விட்டார்கள். இப்போ மக்கள் எல்லாம் என்ன பேசுறாங்க திமுக பற்றி? திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் என்று சொல்றாங்க. எங்கேயும் விடுதலை சிறுத்தை கட்சி, எங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சி, எங்கேயும் காங்கிரஸ் கட்சி, இப்படி என்ற ஒரு தனித்த பேச்சு வரவே இல்லை. அதனால திமுக கூட்டணிக்கு என்று ஒரு வாக்கு இருக்குது, அவ்வளவுதான். திமுக ஒரு வாக்கு, விசிக ஒரு வாக்கு, காங்கிரஸ் ஒரு வாக்கு என்று தனி வாக்குகள் கிடையாது. இப்படி தனித்தனி கட்சிகளுக்கு தனித்தனிய வாக்கு வங்கி இருந்தால் மீண்டும் திமுக வெற்றி பெறும். ஆனா இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல அதிமுக ஒரு வாக்கு வங்கி, பாஜக ஒரு வாக்கு வங்கி, பாமக ஒரு வாக்கு வங்கி, தேமுதிக ஒரு வாக்கு வங்கி, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், தமாக என்று தனித்தனி கட்சிகளாக களத்துல இயங்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்கு சதவீதம் இருக்கிறது. சோ இவையே 2026 போதும்.
ஆனால் 2029 சீமான் வருவார். 2029 சீமான் வந்தார் என்றால் 2034 பாஜக சீமான் தனித்தே போட்டிடுவாங்க. அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும். அந்த தருணத்துல தான் அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஆவார். ஸோ அண்ணாமலையை அடிப்படையாக வைத்து 2034 தேர்தல் களம் காண்பார்கள். ஆனால் 2029 சீமானை கொண்டு வந்து விட வேண்டும், அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜகவுக்கு நல்லதாக அமையும் அப்படின்னு நம்ம ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்றார். அதுக்காக தான் ஆப்ரேஷன் சீமான் என்ற ஒரு ஆயுதத்தை நம்முடைய அமித்ஷா அவர்கள் கையில் எடுத்திருப்பதாக சொல்றாங்கப்பா. சீமான் எதிர்பார்ப்பது நடந்துவிட்டால் சீமான் பாஜகவுடன் இணைந்திருப்பதில் என்ன தவறு? சீமானே கேட்பாருங்க, திமுக வீழ்த்த வேண்டும், திமுக கொள்கைக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்கின்றாரு. அதனால 2026 இணைக்க முடிந்தால் இணைப்பார்கள், இல்லைன்னா 2029 NDA கூட்டணியில் சீமான் வருவது உறுதியாயிருக்கிறது. இது அமித்ஷா சொன்னதாகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையானது அமித்ஷாவுக்கு ரூட்டு போட்டு கொடுத்திருப்பதாகவும் தினமலர்ல செய்தி வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்ப சீமான் நிறைய ஆலோசனைகளை எங்க கேட்கறான்னு கேட்டீங்கன்னா ரவீந்திரன் துரைசாமி இடத்துல தான். முழு RSS ஆதரவாளர் இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி இடத்துல சீமான் நட்பு கொண்டிருப்பது எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்குன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் ரஜினியை சீமானை விட கடுமையாக எதிர்த்தவர்கள் யாருமே கிடையாது. ஆனா அந்த ரஜினி அவர்களை இன்னைக்கு அவர் ஒரு கலை பொக்கிஷம், அவரை யாராவது சந்திக்காம இருக்க முடியுமா? அவரை ஒரு முறை சந்தித்தார் என்றால் காந்த மாதிரி அத்தனை பேரையும் இழுத்து விடுவார். அந்த அளவுக்கு கவர்ச்சி மிக்கவர், கரிஷ்மேட்டிக் லீடர் நம்முடைய ரஜினி அப்படின்னு புகழ்ந்து பேசுகின்ற அளவுக்கு சீமானை கொண்டு போய் விட்டிருக்கின்றார் ரவீந்திரன் துரைசாமி. ஸோ அதனால உலகத்தில் எதுவுமே மாறாதது இல்லை, எல்லாம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதனால அரசியலும் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர பகைவனும் அல்ல. கச்சத்தீவு மீட்கப்பட்டால் சீமான் அவர்கள் நிச்சயமாக பாஜகவுடன் கூட்டணி வைப்பார். நான் கச்சத்தீவை மீட்பதற்காக தான் கோரிக்கை வச்சேன் மோடி கிட்ட, மோடி கச்சத்தீவை மீட்கட்டம்பா, அதற்கு பிறகு கூட்டணி பற்றி யோசிப்போம் என்று சொல்லுவார். ஸோ அந்த கருத்தியல் உருவாக உருவாக கச்சத்தீவை மீட்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக பாஜகவுடன் கூட்டணி வரும். கச்சத்தீவை 24 மாதத்துக்குள்ளாக மீட்கப்படும் அப்படின்னு சொல்றார். அப்படி இல்லைன்னா கச்சத்தீவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகையாவது எடுப்பாங்க. இல்லைன்னா தமிழக மீனவர்களும் மீன் பிடிக்கலாம் என்ற உரிமையை வாங்கி கொடுப்பாங்க. ஸோ மூணுல ஏதாவது ஒன்று நடக்க போது 24 மாதத்துக்குள்ளாக. அதனால சீமான் திமுக கூட்டணிக்கு எதிராக NDA கூட்டணியில இணைவது தமிழகத்துக்கு நல்ல காலம் அப்படிங்கிறாங்க. உண்மையாகவா அது நடக்குமா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.